இந்திய அரசமைப்பில் பகுதி எட்டு சரத்து இரநூத்தி முப்பத்தி ஒம்பது டு இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் யூனியன் பிரதேசங்கள் பற்றி கூறுது. ஒன்றிய பகுதி, யூனியன் பிரதேசம், யூனியன் டெரிட்டரி தற்போதைக்கு இந்தியாவில் மொத்தம் எட்டு இருக்குது. இதில் முதல் மூன்று தில்லி, ஜம்மு அண்ட் காஷ்மீர், புதுச்சேரி, இந்த மூன்று யூனியன் பிரதேசங்கள்லையும் சட்டமன்றம் இருக்குது. தில்லியில் எழுபது உறுப்பினர் கொண்ட சட்டமன்றமும், ஜம்மு அண்ட் காஷ்மீரில் தொண்ணூறு உறுப்பினர் கொண்ட சட்டமன்றமும், புதுச்சேரியில் முப்பது உறுப்பினர் கொண்ட சட்டமன்றமும் இருக்குது. தில்லி யூனியன் பிரதேசத்தின் மக்களவை உறுப்பினர் எண்ணிக்கை ஏழு, ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு ஐந்து, புதுச்சேரிக்கு ஒன்று. சட்டமன்றங்களை பெறாத யூனியன் பிரதேசங்கள் அந்தமான் நிக்கோபார், சண்டிகர், தாத்ரா நகர் ஹவேலி அண்ட் டை டமன், லட்சத்தீவுகள், லடாக். அப்போ உங்களுக்கு எப்படி கொஸ்டின் கேட்கலான்னா, மத்திய ஆட்சி பகுதிகளில் நேரடியாக ஆளும் ஆட்சி பகுதிகளின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு கேட்டாங்கன்னா அஞ்சு. இந்த முதல் மூன்றும் வராது, ஏன்னா அங்கே சட்டமன்றங்கள் இருக்குது. தாத்ரா நகர் ஹவேலியும் டாமன் அண்ட் டையும் தனித்தனி யூனியன் பிரதேசங்களாக இருந்துச்சு. இது ரெண்டையும் ஒன்றா இணைச்சிட்டாங்க. இது எப்போ நடைமுறைக்கு வந்ததுன்னா ஜனவரி இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தான் ஜம்மு காஷ்மீர் வந்து மாநில அந்தஸ்திலிருந்து மறுசீரமைப்பு சட்டத்தின்படி யூனியன் பிரதேசம் மாறுது. ரஞ்சனா பிரகாஷ் தேசாய் அவர் தலைமையில் ஒரு ஆணையம் அமைக்கிறாங்க. அவர் யாருன்னா இந்திய உச்சநீதிமன்றத்தின் ஓய்வு பெற்ற நீதிபதி. இவருக்கு கீழே ரெண்டு உறுப்பினர்கள், இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் சுசில் சந்திரா மற்றும் ஜம்மு அண்ட் காஷ்மீர் ஒன்றிய பகுதியின் தேர்தல் ஆணையர் கே கே சர்மா, ரெண்டு பேரும் செயல்படுறாங்க. இவங்க ஒரு அறிக்கையை தயார் பண்ணுறாங்க. அதாவது ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்று இந்திய மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தொகுதிகளை மறுவரையறை செய்கிறதுக்காக இந்த ரஞ்சனா பிரகாஷ் தேசாய் ஆணையம் தனது அறிக்கையை இந்திய தேர்தல் ஆணையத்திடம் வழங்கியது. இந்திய தேர்தல் ஆணையம் அதனை பரிசீலனை செய்து ஜம்மு காஷ்மீரின் தொகுதிகளின் மறுவரையறை செய்த அறிக்கையை ஏற்றுக்கொண்டது. துணைநிலை ஆளுநர். பொதுவாக மாநிலங்களுக்கு நியமிக்கப்படுறவர் ஆளுநர் அப்படின்னு அழைப்பாங்க. யூனியன் பிரதேசங்களை பொறுத்த வரைக்கும் துணைநிலை ஆளுநர் அப்படின்னு அழைக்கப்படுவார். ஒன்றிய அரசு ஆட்சி பகுதியின் அரசு தலைவராக விளங்குபவர் யார் அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா துணைநிலை ஆளுநர். சட்டமன்றம் இல்லாத ஒன்றிய ஆட்சி பகுதிகளில் ஒரு மாநில முதல்வருக்குரிய அதிகாரங்கள் இந்த துணைநிலை ஆளுநருக்கு உண்டு. இப்போ சட்டமன்றம் இருக்கிற ஆட்சி பகுதி யூனியன் பிரதேசங்களில் என்னென்னா, ஒரு மாநிலத்தில் ஆளுநர் எப்படி செயல்படுவாரோ அதே மாதிரி தான் இந்த துணைநிலை ஆளுநரும் செயல்படுவார். ஜம்மு அண்ட் காஷ்மீர் அண்ட் லடாக் யூனியன் பிரதேசமாக மாற்றப்பட்டதுக்கப்புறம் யூனியன் பிரதேசங்களில் பரப்பளவில் மிகப்பெரியது லடாக், பரப்பளவில் சிறியது லட்சத்தீவுகள். மக்கள் தொகை அதிகம் உள்ள யூனியன் பிரதேசம் தில்லி, மக்கள் தொகை குறைய உள்ள யூனியன் பிரதேசம் லட்சத்தீவுகள். இந்திய அரசியலமைப்பின் சரத்து இரநூத்தி முப்பத்தொம்போது யூனியன் பிரதேசங்கள் பற்றி கூறுது. இரநூத்தி முப்பத்தொம்போது சரத்தின்படி இந்திய குடியரசுத் தலைவர் யூனியன் பிரதேசங்களின் தலைமை நிர்வாகி ஆவார். சரத்து இரநூத்தி முப்பத்தொம்போது ஏ யூனியன் பிரதேசங்களுக்கு சட்டமன்றம் அல்லது கவுன்சில்கள் ஏற்படுத்துதல் அல்லது சட்டமன்றம் கவுன்சில் ரெண்டையுமே ஏற்படுத்தலாம் அப்படின்னு சொல்லுது. சரத்து இரநூத்தி முப்பத்தொம்போது ஏஏ டெல்லி தொடர்பான சிறப்பு சலுகைகள் பற்றி கூறுது. சரத்து இரநூத்தி நாற்பது ஜனாதிபதியின் நெறிமுறைப்படுத்தும் அதிகாரம், அதாவது யூனியன் பிரதேசங்களில் ஜனாதிபதியோட அதிகாரம் என்னன்றதை சொல்லுது. சரத்து இரநூத்தி நாற்பத்தி ஒன்று யூனியன் பிரதேசங்களின் உயர்நீதிமன்றங்கள் பற்றி சொல்லுது.
நம்ம ஏற்கனவே நீதிமன்றங்கள் தொடர்பான மூணு ஆர்டிகளை ஒன்றா எப்படி ஞாபகம் வச்சாலும் பார்த்துருக்கோம். அதை மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறேன். நூற்றி இருபத்தி நாலு, இந்த ஒன்று ரெண்டு நாலு இந்த மூணு நம்பரை மாற்றி மாற்றி போட்டு மூணு ஆர்டிகல் பார்க்க போகிறோம். சரத்து நூற்றி இருபத்தி நாலு உச்சநீதிமன்றம் பற்றியது. சரத்து இரநூத்தி பதினாலு, இந்த ஒன்றுன்ற நம்பர் ரெண்டாவது இடத்துல வருது, இரநூத்தி பதினாலு உயர்நீதிமன்றம் பற்றியது. சரத்து இரநூத்தி நாற்பத்தொன்று, ஒன்றுன்ற நம்பர் மூன்றாவது இடத்துல இருக்குது, யூனியன் பிரதேசங்களின் உயர்நீதிமன்றம் பற்றியது.